அனைத்து உறவுகளுக்கும் அம்மாவின் வணக்கங்கள். என்னென்னா, இன்றைக்கி ஒரு சட்னி அரைக்கிறது, துவையல் அரைக்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் காட்ட போகிறேன். நான் இந்த மாதிரி செய்வேன், எனக்கு பிடிக்கும். நீங்களும் பிடிச்சிருந்தா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னென்னா, முருங்கைக்கீரை துவையல் செய்யலான்ட்டு இருக்கேன். அதுக்கு சட்னிக்கு என்னென்ன பொருட்கள் வேணுமோ அதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது வரமிளகா ஒரு ஏழு எட்டு வரமிளகாயே வச்சுருக்கிறேன். ஏன்னா இது கொஞ்சம் காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு ஏழு எட்டு வரமிளகா, கடலப்பருப்பு, கொஞ்சம் சீரக மிளகு, மல்லி, வெள்ளை உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, இது எல்லாம் நல்லா வாணலியில் ட்ரை ரோஸ்ட்டு, அதாவது எண்ணெய் ஜாஸ்தி ஊற்ற வேண்டியதில்லை, வேணும்னா கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். இதை அப்படியே பொன்னிறமாக இதை வறுத்து எடுத்துக்கணும். கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய், தக்காளி ரெண்டு, முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இது ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கிறேன். கொஞ்சம் புளி இந்த சட்னிக்கு சேர்த்துனா நல்லாயிருக்கும். அதனால் அரைக்கும்போது கொஞ்சம் புளியும் போட்டு சேர்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வறுக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த வரமிளகா, பருப்பு, மல்லி, சீரக மிளகு இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துட்டோம். இதெல்லாம் தனித்தனியாக தான் வறுத்து எடுக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைம் எடுத்துக்க அதெல்லாம் வறுபடுறதுக்கு. அதனால் இதை வறுத்துட்டு இது கூட வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. சும்மா ஒரு நாலு திருப்பு திருப்பி இதை எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதை அப்படியே வறுத்து எடுத்துட்டோம். இனி அடுத்து வந்து நம்ம இந்த வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் வறு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயை ஊற்றி பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் நேரம் வெந்த உடனே கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் வதங்கினோடனே அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வரைக்கும் வதங்கணும். அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்து வதக்கணும். இப்போ வந்து பூண்டு தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்க பூண்டும் சின்ன வெங்காயமும் இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து இதெல்லாம் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வறுத்த பொருள்களெல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டோம்னா அருமையான முருங்கைக்கீரை துவையல் ரெடி. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கடைசியில் நீங்கள் இதில் கொஞ்சம் வெல்லம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அது அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக அருமையாக இருக்கும். நீங்களும் இது போல் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்ல முடியும். அவ்வளோ நல்லாயிருக்கு. நான் அடிக்கடி செய்வேன் இந்த முருங்கைக்கீரை துவையல். நாம் வந்து புதினா, இப்போ மல்லி இலை, முருங்கைக்கீரை, ஏன் இந்த மணத்தக்காளி கீரையில் கூட இந்த மாதிரி இதே மெத்தடை பயன்படுத்தி நம்ம சட்னி செய்யலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே. பார்த்திங்கன்னா சாதம், முருங்கைக்கீரை துவையல், அப்புறம் பீட்ரூட் கேரட் பொரியல். அவ்வளோதான் சமைக்க சமைச்சிருக்கிறேன் இன்றைக்கி. வாங்க சாப்பிடுவோம். அது கூட மோர் கூட இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். Okay, bye.